வணக்கம் அன்பு நண்பர்களே. அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொந்த மண்ணுல கோட்டை விட்டுருக்காரு. சேலம் மாவட்டத்துல அதிமுக விட்ட அந்த கோட்டை அதிமுகவுடைய ஓட்டை பாதிக்குமா அப்படிங்கறத பத்திலாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அப்படி என்னங்க எடப்பாடி பழனிசாமி சேலத்துல கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயருக்கே முன்னாடி ஒட்டி இருக்கக்கூடிய எடப்பாடி தான் அவருடைய சொந்த தொகுதி. அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய மாவட்டமே சேலம் மாவட்டம் தான். அந்த சேலம் மாவட்டத்துல அதிமுகவினுடைய கூவத்தூர் சம்பவத்தை பத்தி ஒரு முன்னாள் ஒன்றிய செயலாளர் பேசக்கூடிய விஷயம்தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கி எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே பரவலா தெரியும். ஏன்னா நேற்று முழுவதுமே சமூக வலைதளங்கள்ல அதுதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த விஷயத்தை பேசினவரு அதிமுகவுடைய சேலம் ஒன்றிய செயலாளர் ராஜீவ். சேலம் ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நீண்ட காலமா அங்க ஒன்றிய செயலாளர் இருக்காரு. ஜே தீபா அணியில அவர் இருந்திருந்தாரு. தீபா அணியில இருந்து அவர் அதிமுகவுல இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தாரு. ஆனா அவர் என்ன விஷயம் பேசியிருந்தாரு அப்படிங்கறத நம்ம ஒரு வரியில கடந்து வந்துடலாம். அதாவது கூவத்தூர்ல ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அதிமுகவை கட்டுக்கோப்பா அந்த எம்எல்ஏக்களை தக்க வைக்கிறதுக்காக, அதிமுகவுடைய முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுத்ததற்காக கூவத்தூர்ல அனைத்து எம்எல்ஏக்களும் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த இடத்துலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வரா தேர்வாகவும் செய்யப்பட்டிருந்தாரு. அந்த நேரத்துல கூவத்தூர்ல இருந்தவர்களுக்கு வேண்டிய வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றப்பட்டுச்சு. நிறைய பண ரீதியான பேரங்கள் நடந்துச்சு. அவங்கள தங்க வச்சிருந்தாங்க. அவங்கள ரொம்பவே ஒரு ஆடம்பர வாழ்க்கையில வச்சிருந்தாங்க அப்படிங்கிற வழியில தான் வெளி உலகம் நம்மளாம் நம்பிக்கிட்டு இருந்தோம், தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதையும் தாண்டி இந்த ராஜுங்கிற ஒரு கொளுத்தி போட்ட பெரிய பட்டாசுங்கிறது ஒரு பிரபலமான ஒரு நடிகையினுடைய பெயரை சொல்லி அந்த நடிகையை அதிமுகவுடைய எம்எல்ஏ வெங்கடாச்சலம் கேட்டிருந்தாரு. அதுக்கு 25 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுச்சு. நடிகர் கருணாஸ் தான் அந்த ஏற்பாட்டை பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நடிகர் கருணாஸ் இது தொடர்பா ஏற்கனவே காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. அந்த பெரிய நடிகையும் அவங்க தரப்புல இருந்து சட்ட ரீதியா என்னுடைய வழக்கறிஞர்கள் இதுல பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனிடையில தான் அந்த ராஜு அவசரப்பட்டு டக்குன்னு வெளி உலகத்துக்கு வந்து நான் பேசுனது தவறா புரிந்து கொள்ளப்பட்டுருச்சு, அந்த நடிகை மாதிரின்னு தான் சொன்னேன், அந்த நடிகைன்னு சொல்லல அப்படின்னு ஒரு மலுப்பலான பதிலும் சொல்லியிருக்காரு. நீ ஏன்டா அந்த நடிகை பேரை சொல்ல மாட்ற, மானங்கெட்டு போன அந்த ராஜுவே சொல்லிட்டானே, நீ ஏன்டா சொல்ல மாட்ற அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. பொதுவா வந்து நம்ம ஊடக அறம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு பத்திரிகைகள்ல எழுதுற போதும் சரி, ஒரு தொலைக்காட்சிகள்ல வருகிற பொழுதும் சரி, ஒரு இணைய ஊடகத்துல நீங்க எழுதினாலும் சரி, இந்த மாதிரியான சோசியல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இயங்கினாலும் சரி, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரை அம்பலப்படுத்துறதுங்கிறது சொல்றதுங்கிறது ஒரு மிக மிக ஒரு தவறான அணுகுமுறை. அப்படி சொன்னா என்ன செய்யலாம்னா, அந்த நடிகை மட்டும் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா போதும். இது அந்த யூடியூப் சேனல் எடுத்து விவாதம் பண்றவன், இது அந்த டிவிகள்ல எல்லாம் போட்டு அந்த நடிகையினுடைய பெயரை மீண்டும் மீண்டும் சொன்னவன் எல்லாமே தேசிய மகளிர் ஆணையத்துல டெல்லியில போய் ஆஜராகணும். இப்படிதான் நடந்திருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேரளால ஒரு சம்பவம், ஒரு நடிகை கனிபி 2 அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல நடிச்சுக்கிட்டு கார்ல வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல நடிகர் திலீப் மலையாளத்துல ஜனங்களின் கலைஞன் அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர் தான். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையில ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதாவது முதல் மனைவிக்கு மஞ்சு வாரியாருக்கும் இடையில. அந்த நேரத்துல அவர் இன்னொரு நடிகையோட சுத்திக்கிட்டு இருந்தார். இத போய் அந்த நடிகை வந்து அவருடைய மனைவியிடம் சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு மோட்டிவோட ஒரு பல்சர் சுனில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்யூஸ்ட் மூலமா அந்த நடிகையை கடத்த செய்து பாலியல் ரீதியான கடுமையான சித்திரவதை செய்தாரு நடிகர் திலீப். இது தொடர்பா விஷயம் வெளியில கசிகிறதுக்கு வந்து திலீப் சிறைக்கெல்லாம் போனாரு, அது தனிக்கதை. ஆனா இந்த விஷயத்துல அந்த நடிகையினுடைய பெயரை சொன்ன மலையாள ஊடகங்கள், யூடியூபர்கள், மலையாளத்தினுடைய முன்னணியாக இருந்த இணைய ஊடகங்கள் எல்லாருமே தேசிய மகளிர் ஆணையத்தின் முன்பு ஆஜர் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. இந்த நடிகை மட்டும் அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா ஒரு பய தமிழ்நாட்டுல ஒரு நடிகையினுடைய பெயரை அவதூறா பேச முடியாது. நம்ம பயில்வான் ரங்கநாதனுக்குலாம் வேலை இல்லாமலே போயிடும். சோ இப்படி எல்லாம் கூட சட்டங்கள் இருக்கு, அது ஒரு தனி கதை. ஆனா இந்த இடத்துல அந்த ராஜு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேலம் மாவட்டத்தினுடைய ஒன்றிய செயலாளரா இருந்தவர். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் அதிமுக அவருடைய பொதுச் செயலாளரா இருந்தா கூட அந்த சேலம் மாவட்டத்தை தன்னோட கண் அசைவுல வச்சிருந்தார். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் இவருக்கு எதிராக இப்படி எல்லாம் பேசியிருக்காருங்கிறது அவரை நீக்கப்பட்டதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு நம்ம விசாரிச்சோம். அதுல அவருக்கும் அங்க மாநகர் மாவட்ட செயலாளரா இருக்கக்கூடிய வெங்கடாச்சலத்துக்கும் ஏழாம் பொருத்தம். வெங்கடாச்சலத்துக்கும் இந்த குற்றச்சாட்டை கிளப்பிய ராஜுக்கும் ஏழாம் பொருத்தம். ஒரு கட்டத்துல அந்த ராஜு என்ன சொல்லிட்டாருன்னா, பல பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு வெங்கடாச்சலம் மோசடி பண்ணிருக்காரு அப்படின்னு பொது வெளியில பேச ஆரம்பிச்சுட்டாரு, பேட்டியும் கொடுத்திருந்தாரு. இத போய் வெங்கடாச்சலம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் சொல்றாரு, நம்ம கட்சியினுடைய கட்டுக்கோப்பையே இவர் கலைச்சிருவார் போல இருக்கு ராஜு அப்படிங்கிறார். உடனே எடப்பாடி பழனிசாமி துணிச்சலான ஒரு நடவடிக்கை எடுத்து ராஜுவை கட்சியை விட்டே நீக்கிறார். கட்சியில அடிப்படை உறுப்பினர் உட்பட எல்லா பொறுப்புகள்ல இருந்தும் ராஜு நீக்கி வைக்கப்படுறார். அவருடைய பொறுப்பு பறிக்கப்படுது. இதனால ஏற்பட்ட கோபத்தினால தனக்கு தெரிந்த ஊடகவியலாளர்களை மறுபடியும் அழைக்கிறாரு ராஜு. ராஜு அழைச்சு இந்த முறை வந்து ரொம்ப அதிகமா பொங்குறாரு. அவர் பொங்குற பொங்குல வெங்கடாச்சலத்தை மட்டும் குறிவைக்காம கூவத்தூர்ல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும்னு அவர் ஒரு கதையும் எடுத்து விட ஆரம்பிக்கிறார். கூவத்தூர்ல அவங்க இருந்த காலகட்டம் என்று சொல்வது ஜெயலலிதா அவர்களுடைய மரணம். அந்த மரணத்துக்கு பின்பு யாரை முதல்வரா தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதுல உள்ள குழப்பம். அதுல தண்ணீர் அடிச்சிருக்கலாம், அங்க வந்து ஜாலியா இருந்திருக்கலாம், நல்லா சாப்பிட்டுருக்கலாம், அசைவ உணவுகள் சாப்பிட்டுருக்கலாம். ஆனா அங்க இருந்தவங்களுக்கு எல்லாம் யார் அடுத்த முதல்வருங்கிற பரபரப்பு இருந்திருக்குமே ஒழிய ஒரு நடிகையினுடைய பெயரை சொல்லி அந்த நடிகை அழைச்சிட்டு வான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனநிலை அன்றைக்கு இருந்திருக்காது அப்படிங்கிறதான் ஒரு ஊடகவியலாளனா நாமும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி இந்த விவகாரத்துல ஒரு நடிகை பிரச்சனையை நம்ம பேசுறோம், கருணாஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை பேசுறோம். அதையெல்லாம் தாண்டி நாம் நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. சேலம் மாவட்டத்தை தன் கண் அசைவில் வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய கண்ணசைவிலே இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் கட்சிக்கு எதிராக பேசுகிறார், அவர் கட்சியை விட்டு நீக்கப்படுறாரு, அதற்கு பின்பு அவர் கூவத்தூர் சம்பவத்தை பேசுகிறார் என்று சொன்னார். சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய கரத்தை இந்த ஒன்றிய செயலாளர், முன்னாள் ஒன்றிய செயலாளருடைய கரம் கொஞ்சம் பிடித்து இழுப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சேலம் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இந்த விவகாரம் பேசுபொருள் ஆகி இருக்கக்கூடிய நிலையில சேலம் மாவட்டத்தில் இது எப்படி எதிரொலிக்கப் போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சொந்த மண்ணிலேயே எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பை முதல் முறையாக சம்பாதித்திருக்கிறார். இதுவரையும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களால தான் எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்காரு, அவருடைய ஆதரவாளர்களால தான் எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்காரு. முதல் முறையாக தனது மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு ஒன்றிய செயலாளர் இவருக்கு எதிராக கூவத்தூர்ல அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு பேசுறது இதுதான் முதல் முறை. தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய நேரத்துல இந்த அணுகுமுறை கொஞ்சம் பின்னடைவாகவும் பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் மீறி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பாதையில ராஜநடை போடுவாரா அல்லது இதெல்லாம் தேர்தல் ஜனநாயகத்திலே எதிரொலிக்கப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.